லீடிங் செயின் எடுத்துகிட்டு வரும்போது தான் ஃபயர் திடீர்னு உள்ளே இந்த ஃபயர் ஆகிடுச்சு. என்னுடைய கன்மேனுக்கு அடிபட்டுடுச்சு. எனக்கும் அந்த டைமில் தான் அடிபட்டுருக்குது. அப்புறம் நான் ரோடை கிராஸ் பண்ணி கிராவலிங்லேயே போனேன். அப்படியே தவழ்ந்துட்டு வண்டி கீழேருந்து போயிட்டு அவரை போய் பார்த்து கொஞ்ச நேரம் விட்டோம். மறுபடியும் ஒரு ஆட்டம் காணுது வண்டி, மறுபடியும் ஒரு ஃபயர் பண்ணிட்டு அப்புறம் இந்த ஃபயர் சீஸ் ஃபயர் கமாண்ட் நான் தான் கொடுக்குறேன்.
ஷேக் ஆகுது,
ஏன்னா நான் தானே ட்ரைனிங் பண்ணிட்டுருக்கேன்.
டீம்.
அதிகாரிங்கெல்லாம் அதிகாரிங்க என்னன்னு ஒரு டீமில் ஒரு லீடருன்னா அவங்களும் அந்த டீமுக்குள்ளே வந்துடுறாங்க. தெரியுதுங்களா? இப்போ நான் கோமிங்கெல்லாம் போகும்போது சார் ஏதாவது டைவேஷன் ஆனால் நீங்கள் ஆஸ்க் your leader, என்கிட்ட I am only observer அப்படின்வாங்க.
ஓ, இதுதான் பொதுவான விதி.
அது ஆஃபீஸரை பொறுத்தது. தெரியுதுங்களா? ஜென்ரலாக அப்படி தான் இவர் லீட் பண்ணுறது அப்படி தான். ஸோ இதுக்கெல்லாம் நான் வெயிட் பண்ணல, அவர்கிட்ட இருந்து ஆர்டர் கேட்கணுன்னு கேட்டேன். Cease fire, fire, finger out. Finger அவுட்னா அந்த ட்ரிகர்லேருந்து வெளில ஃபிங்கர் எடுத்துடணும். தெரியுதா? இதெல்லாம் கமாண்ட். இல்லைன்னா நான் உள்ளே போனால் நான் என்னைய சுட்டாங்கன்னா.
ஓ, ஃபயரிங் முடிஞ்சதுக்கு பிறகு
ஆமாம்
ஸ்டிக்கர்லேருந்து விரலை எடுங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம போகணும்.
ஆமாம், அது கமாண்ட் இருக்குது, ஃபிங்கர் அவுட் அப்படின்னு சொல்லி ஒரு கமாண்டு. இல்லைன்னா கிரவுண்ட் ஆம்னுவோம், தரையில் வச்சிட சொல்லி. பட் அந்த சுச்சுவேஷனுக்கு நான் கிரவுண்ட் ஆம் கொடுக்கல, வெறும் பொசிஷனில் இருக்கட்டும், ட்ரிகர்லேருந்து வெளில கையை விரல எடுத்துரு, ஃபிங்கர் அவுட் அப்படின்னு சொன்னேன்.
அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்த பிறகு தான் ஸ்டிக்கருக்கு விரல் போகணும்.
அதுக்கப்புறம் தான் சீஸ் ஃபயர், அன்லோடு. அன்லோடுனா துப்பாக்கி லோடானது அன்லோட் பண்ணணும், காலி பண்ணணும். ரீலோட்னா மறுபடியும் லோட் பண்ணணும். அன்லோட் ரீலோட் வித்தியாசம் கமாண்ட்ஸ் அது. ஸோ அந்த கமாண்ட் பாட்டு சீஸ் ஃபயர்னு கத்துறேன். சீஸ் ஃபயர்னால் நிறுத்துங்க, நோபடி should fire. அந்த கமாண்டு கேட்டோன்னா அது ரேஞ்ச் ஆர்டர் அது. அப்புறம் வந்து இவர்கிட்ட கேட்டு அப்புறம் அந்த கண்ணாடியில் கூட கல்லை தூக்கி அடித்தேன் நான்.
ஆம்புலன்ஸ் கண்ணாடி
வெளியிலேருந்தே பார்க்கலான்னா சரியாக விஷுவல் கிடைக்கல. அப்புறம் நான் உள்ளே போகிறேன் சார் சொன்னால் அவர் கவர் ஃபயர் கொடுத்தாரு, அடிச்சுட்டே இருக்கார். நான் அப்படியே போயிட்டு திடீர்னு கதவு, அதுக்கு நல்ல காலம் அந்த கதவு திறந்துருக்குது, பின்பக்கம் இல்லை, அதுங்க லாக் பண்ணல உள்ளேருந்து.
பின்பக்கம்
இவங்க உள்ளே ஏறினாங்களே, லாக் பண்ணல. அவங்க லாக் பண்ணியிருந்தாங்கன்னா அது ஒரு இதை போராட்டம்.
சிக்கல்.
அழகாக உள்ளே போய் கிரனட் தூக்கி போட்டு அது ஸ்டன் சவுண்டு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் 2 3 ரவுண்ட் ஃபயர் பண்ணிட்டு அதாவது அப்புறம் ப்ரொசீஜர் ப்ரோக்ராம் செஞ்சு அப்புறம் பாடியெல்லாம் எடுத்து வெளில போட்டு நான் வெளில வரேன், you are also ப்ளீடிங்னாரு. உங்களுக்கும் ரத்தம் வந்துட்டு இருக்குதுன்னா, இல்லை சார் வண்டியில் இருக்கிற ரத்தம் அப்படின்னு. அப்புறம் பார்த்தா தான் எனக்கு தெரியுது இந்த சைடில் எனக்கு 5 குண்டு இறங்கிடுச்சு. அது சதையில் தான் பட்டுருக்குது, பெல்லட்ஸு.
உள்ள உடல்ல போகல.
அப்புறம் இந்த பாடியை எடுத்துன்னு போய் அங்கே போஸ்ட்மார்ட்டமில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு உடனே வந்து சொல்லிட்டார். ஏன்னா இவர் இதுக்கு போயிட்டார் பண்ணாரிக்கு.
நீங்கள் யாரையும் அலோவ் பண்ணாதீங்க, நம்ம ஆளையும் அலோவ்.
ஓ, வீரப்பன் குழுவினுடைய பாடி பாப்பாரப்பட்டையிலேருந்து ஜிஹெச்சுக்கு எடுத்து போகிறது நீங்கள் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போய் அங்கே போட்டு அப்போ தான் நான் ஹாஸ்பிட்டலில் சொன்னேன், ப்ளீடிங் ஆகுது, ஏதாவது இன்ஜுரி பண்ணுங்க. அவங்க பிடிச்சி பார்த்து என்ன சொன்னாங்க, உள்ள குண்டு இருக்குது சார் அப்படின்னா. ஒரு குண்டு அப்போவே போகும்போதே எடுத்துட்டேன் நான். இன்னும் குண்டு இருக்குது அப்படின்னாங்க. இல்லைங்க, நம்ம வேலை இருக்குது, நமக்கு நான் ஒன்றும் அன்கான்ஷியஸாக இல்லை, ப்ளீடிங்க்கு மட்டும் ஏதாவது ஒன்று பண்ணுங்க, அப்போ பார்த்துக்கலாம். அகேன்ஸ்ட் the medical advice தான் நான் வந்தது. அதை அவங்க ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. அது is gone against medical advice அப்படின்னு சொல்லி என்ன இன்பேஷண்ட் ஆக சொன்னாங்க. அப்புறம் பை காட்ஸ் கேட் எல்லாம் வெளியில் தான் இருந்துச்சு, அமுத்தி அமுத்தி எடுத்துட்டேன் நான். எனக்கும் என் கன்மேனுக்கும் அதே மாதிரி தான் முதுகில் பட்டுருந்துச்சு. அவனும் இன்பேஷண்ட் ஆகலை, பட் அவன் இருந்து ட்ரீட்மெண்ட் வாங்கினான். அவன் ஒரு நாள் இன்பேஷண்ட் தான், தண்டபாணின்னு சொல்லி.
தோட்டா துப்பாக்கியிலேருந்து அந்த குண்டுகள் தான் அதெல்லாம்.
ஆமாம், இவங்களும் தோட்டம் வச்சுருந்தாங்களே, ரைஃபிள் இருந்தால் ஒரு வழியாக இருக்கும்.
ரைஃபிள் துப்பாக்கி இல்லை, இன்சூரிஸ் ஆயிருக்கு
தோட்டா துப்பாக்கி ஒரு செமி ஆட்டோமேட்டிக் வெப்பன் இருந்துச்சு அந்த இதுலேருந்து
அவங்ககிட்ட கைப்பற்றப்பட்டது.
கைப்பற்றதில் செமி ஆட்டோமேட்டிக் அதில் தான் அடிச்சிருக்காங்க. அதில் இதுவும் இருந்துச்சு, எம்டி கேஸ்லாம் விழுந்து கிடந்துச்சு.
அதில் ரெண்டு ஓ
ஃபயர் பண்ணோன்னா எஜெக்ட் ஆகுது இல்லை, தோட்டா துப்பாக்கிலேயே ரிப்பீட்டர் கன் அது.
எம்டி கேஸ்
அதுதான் அதுவும் இருந்துச்சு. அமெரிக்கன் மேட் பாம்ஸ், இது எப்படி வந்துச்சுன்னு தெரியாது.
SLR 1 AK-47 ரெண்டு இருக்குங்க.
கன்ஸை பற்றி இதெல்லாம் இவன் ஏகே வச்சுருந்தான், SLR வச்சுருந்தான் கோவிந்தன். கோவிந்தனுக்கு தான் நிறைய அடி விழுந்துட்டு இருக்குது. டைரெக்டாக பின்னால் உட்காந்துருந்தது, அவன் மட்டும் தனியாக ஒரு சீட்டில் உட்காந்துருந்தான்.
டிரைவருக்கு பின்னால் அடுத்த சீட்டில் வீரப்பன்
டிரைவருக்கு பின்னால் இல்லை, டிரைவருக்கு பின்னால் சேதுமணி.
சேதுமணி
வெள்ளதுரை உட்காந்துருந்ததுக்கு பின்னால் வீரப்பனும் சந்திரா கூட, நடுவில் ஸ்க்ரீனு. வீரப்பனுக்கு பின்னால் கோவிந்தன் நீட்டு சீட்டில்.
நீட்டு சீட்டில்
இன்னொரு நீட் சீட்டு ரைட்டில் இருக்குது, நீட் சீட்டு. அதில் இவங்களுக்கு உண்டான சாப்பாடு, பொரியல், அது துணி மணி, டிஷர்ட்டு. அந்த டிஷர்ட் தான் அவன் போட்டுன்னு இருந்தான், பச்சை கலர் ட்ரெஸ்ஸு. இவர் செந்தாமரைக்கண்ணன் சார் அரேஞ்ச் பண்ணது அது.
அந்த ட்ரெஸ்ஸு அதுதான் அவங்க போட்டிருக்காங்க.
அதான் போட்டுருங்க. அப்புறம் தான் தெரிய வந்துச்சு இவர் தான் கொடுத்தாருன்னு. அது சில விஷயம்லாம் நமக்கு தெரியாது என்ன நடக்குது ஏதுன்னு சொல்லி.
இன்டெலிஜென்ட் ஒர்க்னு அவங்க தெரியாது.
ஆமாம், இவரும் பாருங்கள் மிஸ்டர் துரைப்பாண்டி, இவர் வந்துட்டார்ல, நம்ம மிஸ்டர் விஜயகுமார் சார் சார்ஜ் எடுத்தார். தேவையில்லாத இன்டெலிஜென்ஸ் பார்த்துனுங்கெல்லாம் அதிகாரிங்கள்லாம் நைஸாக அனுப்பி விட்டார்.
ஆமாம்,
இப்போ இருக்கிறது சண்முகவேலு, செந்தாமரை கண்ணன், அவர் இன்னொரு டிஎஸ்பி சின்சாமி, இதுதான் இவர். இந்த 3 எஸ்பிஸு, இதுதான் மற்றதெல்லாம் டீம்ஸு.
எஸ்பி
ஸோ சண்முகவேல் சார் வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் பார்க்குறார். அவர் டீமில் பாண்டிக்கண்ணன், துரைப்பாண்டி வகைக்கிறார்கள்.
ராமலிங்கம்
செந்தாமரை கண்ணன் சார் ஆப்ரேஷன் பார்க்குறாரு. இவர் இதில் வந்து வெள்ளதுரை, சரவண, குமரேசன், இது இவங்க பண்ணுறாங்க.
ஒரு டீம்,
இன்டெலிஜென்ஸு ரெண்டு பேருக்கும் ஒரே இன்டெலிஜென்ஸ் பேரலாக போயிட்டுருக்குது.
அது ஒரு டீம் போகுது.
இவங்களுக்கும் அதே தான். ஏன்னா ப்ரீவியஸாகவே அந்த இதுக்கு அந்த இடம் பேர் எனக்கு தெரியல, அந்த மீட்டர் எடுத்துன்னு போகணும், டிரான்ஸ்மீட்டர் யாகி ஆண்டனா வச்சுக்கிட்டு அவனுக்கு டிஃபன் பாக்ஸில் டிரான்ஸ்மீட்டர் மாட்டி அனுப்பணும்.
போகக்கூடிய ஆள் கூட தும்கல் காட்டுப்பகுதி.
தும்கல் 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 இடத்துல அந்த இடத்துல நான் இருக்கேன்.
ஆமாங்க,
அந்த இன்சிடெண்ட்டுக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ண வருவான்னு.
செந்தாமரைக்கன் தலைமையிலான ஒரு டீம் போகுது. அதில்
ஆமாம், அதில் இவரும் இருக்கார், சண்முகவேலும் இருக்கார். ஸோ ரெண்டு பேருக்கும் தெரியும் என்ன நடக்குதுன்னு சொல்லி, தெரியுதுங்களா? இதில் என்ன செட்பேக் ஆச்சுன்னா, கடைசி நேரத்தில் இவருக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. துரப்பாண்டிக்கு ஃபஸ்ட் கிளாஸ் ஆஃபீஸர், அதான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, ரொம்ப ஞானேசன்னா உண்மையால் நிறையா நல்லா ஆல்மோஸ்ட் எல்லா அதிகாரிகளும் அப்படி இருந்தாங்க.
துரைப்பாண்டி
எல்லோரும் ஒரு குறிக்கோளால் தான் வர்றோம், நம்ம ஏதாவது அச்சீவ் பண்ணணுன்னு. இவருக்கு ஆக்சிடெண்ட் ஆனோடனே இங்கே டிலே ஆகுது. தெரியுதா? நல்லா தெரியும், ரைப்பாக இருக்குது சுச்சுவேஷனு. இங்கே டிலே ஆகுது, இவரும் இல்லை. டெவலப் பண்ணது சண்முகவேல் எஸ்பி. அவர் சண்முகவேல் சார் வந்து ரொம்ப அவங்க பேரலாக பண்ணிகிட்ருக்காங்க. இவர் இந்த ஆப்ரேஷன் சைஸில் இந்த வெள்ளதுரை, சரவணன் இவங்கெல்லாம் அவ்வளோ ஒன்றும் பண்ணல, பட்டு பாயிண்ட் அவுட் பண்ணிட்டாங்க.
அந்த கேப்பான இடத்த இவங்க ஃபில் பண்ணிடுறாங்க.
இந்த டீமும் ரைட் சைட் டீமும் லெஃப்ட் சைட் டீமும் ஜீரோ பண்ணிடுச்சு. இந்த விசினிட்டியில் தான் வீரப்பன் இருக்கான்னு சொல்லி. அதுக்கு நாங்கள் இந்த டிஃபன் பாக்ஸில் டிரான்ஸ்மிட்டர் வச்சுட்டு நான் மலை மேலே உட்காந்துட்டோம். ராஜராஜன் டீமை எடுத்துக்கிட்டு மிஸ்டர் விஜயகுமார் சார் ஆற்று ஓரமாக வர்றாரு கீழேந்து.
சின்ன ஆத்து பள்ளம்
அதான் எனக்கு மிஸ் ஆச்சுன்னா அவங்களுக்கு ஆகணும். பார்த்தாக்கா பீப் சவுண்டு கேட்குது, தெரியுதுங்களா? அந்த மேண்டனால் வச்சுருந்து அது இது காமிக்குது, முள் வடபடன்னு ஆடுது.
டிரான்ஸ்மிட்டர்
சரி வந்துட்டான் கிட்டக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சார் நீங்கள்லாம் பின்னால் போங்கன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு கல் மட்டும் வச்சு 6 இன்ச்சஸ் போதும் ஒரு உடம்பை மறைக்கிறதுக்கு.
கேங் கிட்ட வருது.
எதிரிலேருந்து நம்ம நல்லா படுத்துட்டோம்னா ஒரு 6 இன்ச்சஸ் கல் இருந்தால் போதும், நம்ம மறைச்சிக்கலாம்.
பெரிய பாறையெல்லாம் வேணுங்கிற அவசியம் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அங்கேருந்து ஃபயர் பண்ணுறதுக்கு நமக்கு 6 இன்ச்சஸ் இருந்தால் போதும், ஃபேஸில் அடிப்படாது. அது மாதிரி நான் உட்காந்து நல்லா பொசிஷனில் உட்காந்து வெயிட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுறேன், இல்லை. அப்புறம் இவர் சந்தா வாட் ஹுசேன்றாரு. சார் ஒன்றும் சவுண்டே இல்லையே, வருதா? அவர்கிட்ட கேட்குறேன், சவுண்டு வரலையேன்னு. மறுபடியும் வர்றாரு. வந்து பார்த்தா இன்னும் அந்த ஃபோட்டோகிராஃபர் கட்டி இது ஏதோ யாருக்கோ பாக்கெட்டில் வச்சுருந்துருக்காங்க, சத்தம் கேட்குது.
ஃபோட்டோகிராஃபர் கேமரா பேக்குள்ள போட்டு
மறுபடியும் ஓடு பொசிஷன் எடு. கடைசியில் பார்த்தா ஒரு டிரான்ஸ்மிட்டர் அங்கேயே, இன்னொரு டிரான்ஸ்மிட்டர் பாக்கெட்டில் இருக்குது. இதுக்கு தான் அது சிக்னல் கொடுத்துன்னு இருக்குது, அது வரவே இல்லை அது.
அது லிமிட் தாண்டி போயிட்டுது.
அப்புறம் இவர் கேட்குறாரு மிஸ்டர் விஜயகுமார் சார், என்ன ஆச்சு என்ன அது சார், இங்கே ஒரு சின்ன கன்ஃபியூஷன் சார், டிரான்ஸ்மிட்டர் சரியா இங்கே நம்ம இருக்கிற ப்ரெசன்ஸை காமிக்க சார், ஸ்பேர் டிரான்ஸ்மிட்டர் வச்சு இதாகுது அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் ஆமாம், ஒரே ஃப்ரீக்குவன்சியில் ரெண்டும் இருந்துட்டு, ஃப்ரீக்குவன்சி மாறி இருந்தால் பரவாயில்ல, ஒரே ஃப்ரீக்குவன்சியில் அது செட் பண்ணதால் அது
அது டியூல் டிரான்ஸ்மிட்டராக இருந்ததுனால இருந்துட்டு. ஆனால் அன்னைக்கு கேங் அந்த பக்கம் வரலைங்க,
அது. ஆனால் அந்த ஏரியாவில் தான் இருக்காங்க அவங்க விசினிட்டியில்.
இருந்திருக்காங்க.
அந்த லாஸ்ட் டைமில் வேறு வழி இல்லாத இவங்க மற்றதெல்லாம் பண்ணும்போது இங்கேயும் ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, அவங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. ஒரு இண்டிவிஜுவலுக்கு எடுக்கக்கூடாதுன்றது ஒரு இதுதான். பட் எல்லா ஆஃபீஸர்ஸும் அந்த டைமில் என்ன, நாங்கள் ஒரு 40 பேர் இருப்போம் அந்த சுச்சுவேஷனில். மோகன் நிவாஸ் ஒரு டீமு, மிஸ்டர் சம்பத்குமார் ஒரு team, mister Shanmugavel sir, Thirunavukkarasu, mister Thirunavukkarasu ஒரு டீமு. இதெல்லாம் அடுத்த ரோடெல்லாம் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. சப்போஸ் வண்டி இப்படி ஏதாவது வந்துச்சுன்னா அவங்க பிளாக், அவங்களும் ஒவ்வொரு டீமோட வைக்கணும். மொத்தம் ஒரு 100 180 பேர் தான் ஃபைனல் இதில் இருக்கு.
பாலக்கோடு பகுதியில் இருந்த டீம்
அவ்வளோதான் இருந்திருக்கணும் பிகினிங்லேருந்தே. இதுதான் 1000 பேர்லாம் வேஸ்ட் பண்ணிட்டேன்.
1000 பேர் 700 பேர்
அதாவது நம்மளே தான் பெருமையை சேர்த்தி விட்டோம்.
பெரிய படை போட்டு
என்ன நினைப்பாங்க, பிஎஸ்எஃப் வந்துடுச்சு, மிலிட்ரி வந்துடுச்சு, கர்நாடகா போலீஸு, தமிழ்நாடு போலீஸு, நீ என்னடா பண்ணிட்டுருக்கீங்கன்னு கேட்பானா? கேட்க மாட்டேன். நியாயம் தானே அவன் கேட்கணும். முள்ள முள்ளாத தான் எடுக்கணும், கடப்பாறையில் போய் எடுக்கணுன்னா எப்படி முடியும்? அது தெரிதான் தேவையில்லாத ஃபோர்ஸு. அதுக்கு எதுக்கு ஹெலிகாப்டர்?
அன்னைக்கு நீங்கள் அந்த டீம் தும்கல் அந்த பாப்பான்மேட்டு கரடுங்கிற அந்த ஏரியாவுக்கு நீங்கள் போகும்போது 9 மணிக்கு பக்கமாக போயிருப்பீங்களா சார்? மேலே லேட் நைட்.
ஆமாம், கொஞ்சம் லேட் நைட்டு. நல்லா பௌர்ணமி நிலவு, நல்லா ஞாபகம் இருக்குது. இவர் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வராரு மிஸ்டர் சண்முகவேல் சார்.
சண்முகவேல்
சார் என்ன சார் நல்லாவே தெரியுது அவங்கள, தூரத்துலேருந்து பார்த்துக்குவாங்க. அவர் ஏதோ எமர்ஜென்சியில் வந்துட்டார் அவர். பட் அது அவரும் இருக்கார், செந்தமாரிக்காரனும் சாரும் இருக்காங்க அந்த இதில்.
இருக்கார். ஆனால் கிட்டத்தட்ட வெடிக்கால ஒரு 3 மணி வரைக்கும் அங்கே வெயிட் பண்ணுறீங்க.
ஆமாம், 3 மணி இருக்குது. அப்புறம் இல்லைன்னு தெரிஞ்சிச்சு, ராங் சிக்னல்னு ரிட்டர்ன் ஆகிட்டோம். ஸோ ஒரு கார்னர் ரெண்டு இன்டெலிஜென்ஸும் கார்னர் பண்ணிடுச்சு. இந்த விசினிட்டியில் தான் அவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு வந்துடுச்சு. அன்ஃபார்ச்சுனேட்டு துரைப்பாண்டி, ஒரு வேளை துரைப்பாண்டிக்கு அடிப்படாத கிட இருந்தால் உயிரோட கூட பிடிச்சிருந்துருக்கலாம்,
நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
தெரியுதுங்களா? ஏன்னா அவருடைய அணுகுமுறை வேறு மாதிரி, இந்த இன்டெலிஜென்ஸ் வந்து வேறு மாதிரி.
வெள்ளதுரை டீமுடைய வேறு மாதிரி, சண்முகவேல் எஸ்பி தலைமையிலான டீமுடைய அணுகுமுறை வேறு, செந்தாமரைக்கண்ணன் டீமுடைய
அவர் ஆமாம், ஆனால் நோக்கம் ஒன்று தான், முறை வேறு, ஸ்ட்ராட்டஜி வேறு, தெரியுதுங்களா?
ஸ்ட்ராட்டஜி வேறு
அதுக்கு உண்டான கிரவுண்ட் ஒர்க் தான் அவர் துரைப்பாண்டி பண்ணது.
பண்ணுது.
அது வந்து கடைசியில் பேட் லக் தான் சொல்லணும்.
விபத்து
அவரையும் நல்லா ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய ஆஃபீஸர் தான் அது.
எனக்கு தெரியும், நான் இவங்கெல்லாம் பண்ணுறாங்க, இன்டெலிஜென்ஸ் பண்ணுறாங்களே, ஏதாவது சொல்லுங்களேன்ப்பா, வந்து அடிச்சிடுறேன் நான் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பேன். இல்லை சார் உங்களுக்கு குட் நியூஸ் வரும், இது மீட்டிங் நடக்கும்போது பேசிக்கிறது, எந்த டீம் கூப்பிட போகிறீங்கன்னு எனக்கு தெரிலப்பா அப்படின்னு. ஐயா
பைலாக்கு எனக்கு வருதா, யாருக்கு வருது?
ஆமாம். கடைசியில் இவர் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தாரு மிஸ்டர் விஜயகுமார் சார். இல்லைன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். ஏன்னா நாகப்பா இன்சிடென்ட்லேயும் என்னை கூப்பிடல.
ஆமாம், நாகப்பா இன்சிடென்ட்டுக்கு மேலே போகும்போது
அந்த டைமில் அவர் என்கிட்ட டிஸ்கஸும் பண்ணுறாரு. அவர் மேட்ரை எனக்கு சொல்ல, ஏன்னா அது நடக்குது வேறு காட்டில், என் ஏரியாவில் கிடையாது.
அது கர்நாடகா ஸ்டேட்,
இல்லை ஹுசேன் நம்ம இப்போ போடணுன்னா யாரை போடணும் சார்? ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸான ஆளாக போடுங்க சார், கிரே ஹார்ன்ஸை போடாதீங்க, தெரியுதுங்களா? ரெக்ரூட்ஸ் எல்லாம் போடாதீங்க. என்ன 1000 எங்கே எனர்ஜெட்டிக் இருந்தாலும் அந்த ஒரு இருக்கணும்னு சொல்லி அது நான் மறைமுகமாக சொல்கிறேன் நான். இதுதான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆளை போடுங்க அப்படின்னு சொல்லி கால் சைன்ஸும் நான் கொடுக்குறேன். வீரப்பன் கேங்குக்கு டியரோ பைசன் ஏதோ பேர் வச்சு கால் சைன் தான், இதே கால் சைன் தான் அங்கே சொன்னாங்க.
அதுதான் பயன்படுத்துகிறாங்க இந்த டெக்னிக்கல்.
அதுதான் லாஸ்ட்டில் நல்ல சான்ஸ், அது அழகாக தூக்கியிருக்கலாம், தெரியுதுங்களா? அதுவும் கொலாட்ரல் ஃபயரு, அது யார் அடித்தாங்கன்னு தெரியாது. அவங்ககிட்டையும் ஏகே இருக்குது, நம்மகிட்டையும் ஏகே இருக்குது, நாகப்பா உடம்புலையும் ஏகே இருக்குது. இப்போ என்ன சொல்கிறது,
புல்லட்டில் வந்து நம்பர் வச்சா போட முடியும்.
கிடையாது. அது சரிப்பட்டு வரல. ஸோ அந்த இன்சிடெண்ட்டு எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் ஃபைனலாக எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து thank God. ரொம்ப அது பெரிய அவரு டேர் டெவிலுங்க.
அதில் சம்பத்குமார் சார் டீம் தான் போயிருக்காங்க.
சம்பத்குமாரெல்லாம் சாதாரண ஆஃபீஸர் கிடையாது, தெரியுதுங்களா? தூங்கவே மாட்டார் அவர். தான் கூட்டி அவர் ஸ்லித்தரிங் ஹெலிகாப்டர்லலாம் போய் ப்ராக்டிஸ் பண்ணாங்க அவங்க. இறங்குறது ஸ்லித்தரிங்குன்னுவாங்க, கிட்ட போய் ஃபாரஸ்ட்டில் இறங்கணும்னு அது மாதிரி ப்ராக்டிஸு. வந்து என் கூட ஜாயின் ஆகிடுவார், ப்ராக்டிஸ் பண்ணுவார். சார் இப்படி அடிங்க அப்படி அடிங்க ஏதாவது ஒன்று சொல்லி கொடுப்போம். அவரோட டீமை அனுப்பி ஹுசேன் இவங்களை கொஞ்சம் ட்ரெயின் கொடுங்க, ட்ரெயின் பண்ணுங்கள், கொஞ்சம் வீக்னஸ் இருக்குது, கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிட்டேன் அவங்க அடிக்கிறது அப்படி அதெல்லாம் வரும்.
ட்ரெயின் பண்ணுங்க,
அப்புறம் அவர் டீமில் தான் சார்லஸ் இருந்தார். ஸ்னைப்பர் டீமுன்னு ஒரு ஸ்னைப்பர் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணேன், 1 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருந்தது. அதில் கேமஃப்ளாஜ், கன்சீல்மெண்ட்டு, ஹைடிங்கு, எப்படி ஹைட் பண்ணுறது, எப்படி பிளண்ட் பண்ணுறது, எப்படி டிசீவ் பண்ணுறது, அது 3 மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து ஹைடிங். ஹைடிங்னா நம்ம மறைஞ்சிக்கிறது,
நம்ம ஒரு பொருளை மறந்து
நம்ம மறைஞ்சிக்கிறோம். இதில் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா நம்ம மறைஞ்சிட்டோம், வெளியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது.
நமக்கு தெரியாது,
இன்னொன்று பிளண்டிங். பிளண்டிங்னா அதோடய ஒத்து இருப்போம், பட் we can see.
எதிரில் இருக்கிறத பார்த்துட்டு
நாம் கேமஃப்ளாஜ் அது மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு உக்காந்தோன்னா we can see, he cannot see us.
அதுதான் இது வந்து பிளண்டிங். டிசீவிங்ன்றது டார்கெட்டை ஏமாத்துறது. ஒரு போலி ஒரு கான்ஸ்டூல் மாதிரி ஒன்று செஞ்சு ஒரு கயிறு கட்டி மூமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அவன் எதிரிக்கு தெரியும் அங்கே ஆள் இருக்காங்கன்னு, அவன் நம்ம ரூட்டுக்கு வர்றதுக்காக வேண்டி. இது வந்து ஏமாத்துறது, டிசீவிங், இது ஆர்மி டாக்டிஸ். இது மூணும் நாங்கள் பயிற்சி எக்ஸசைஸில் இதுதான் கொடுப்போம். அப்புறம் கேமஃப்ளாஜ், கன்சீல்மெண்ட் எப்படி பண்ணுறது, 40 நாள் ட்ரைனிங்னு வச்சு ட்ராக்கிங்கு, ட்ராப்பிங்கு.
காட்டுக்குள்ளே இந்த மூணு
ஒரு குட் ஷூட்டர் ஸ்னைப்பர் ஆக முடியாது.
வாய்ப்பு இல்லைங்க,
அவனும் ஷூட்டர் தான். ஒரு குட் ஷூட்டர் ஸ்னைப்பர் ஆகிறது வாய்ப்பு கிடையாது. ஆனால் sniper is a good shooter.
மாற முடியும். ஆமாம், sniper shooter,
A sniper is a good shooter, but good shooter may not be a sniper. Good ஷூட்டர்னா நம்ம டார்கெட்டை வச்சு சுடுறாள், காம்படிஷனில் சுடுறாள், அவனுக்கு புல்லு இருக்கும், அவன் டார்கெட் சுடாது இவனை.
sniper ஆறு
பட் ஸ்னைப்பர் டார்கெட் ஸ்னைப்பர் சுடுவோம். தான் அவனும் அங்கேருந்து இவனும் சுடுவான். ஆனால் இந்த ஃபயரிங் வந்து டார்கெட்டு நம்மளுக்கு சுடாது.
சுடாது. அதே மாதிரி வேட்டைக்காக பயன்படுத்தக்கூடிய ஷூட்டர் வேறு,
ஆமாம், காம்படிஷன் வேறு.
காம்படிஷன் வேறு. வீரப்பன் அணுகுமுறைகளாம்
வேட்டை துப்பாக்கி வந்து துப்பாக்கியில் வந்து 3 விதம் இருக்குது.
வேட்டை துப்பாக்கி.
ஆனில் இருக்குதா
ஆமாம் சார், இது ஆண்டில் இருக்கு
துப்பாக்கி 3. ஒன்று சர்வீஸ் மாடல். சர்வீஸ் மாடல் நம்ம ஆர்மியில் கட்ட கடைசி வரைக்கும் வந்து. இன்னொன்று ஸ்போர்ட்டிங் மாடல். ஸ்போர்ட் மாடல்ன்றது இந்த ஹண்டிங்க்கு யூஸ் பண்ணுற மாடலு. இன்னொன்று டார்கெட் மாடல். டார்கெட் மாடலில் அந்த கோட் போட்டுக்கணும், நீங்கள் அந்த ஸ்லிங் போட்டுக்கணும், பீப் சைட்டு கண்ணாடி போட்டுக்கணும், இந்த ஏர் மஃப்லாம் போட்டுக்கிட்டு ஹேண்ட் க்ளவ்ஸ் போட்டுக்கிட்டு, அதுதான் இது வந்து டார்கெட் மாடல். அது துப்பாக்கியே வேறு மாதிரியாக இருக்கும்.
மாடல்.
அவன் அவன் பாடிக்கு தகுந்த மாதிரி, விரலுக்கு தகுந்த மாதிரி அந்த கிரிப்பெல்லாம் இருக்கும்.
வெயிட்டுங்க
இது ஸ்போர்ட்ஸ் மாடலில் வந்து காமன் ஒரு இதாக தான் இருக்கும்.
பொதுவாக எல்லாரும் ஒரே மாதிரி.
பட்டு டெலஸ்கோப் இருந்தால் டெலஸ்கோப்பு, இல்லை டபுள் பேரல் அப்படி இருக்கணும். முக்கால்வாசி பேரல் நியூடாக இருக்கும், ஃபுல்லாக கட்டை கவர் ஆகிருக்காது. இந்த 3 மாடலில் துப்பாக்கிங்கள் இருக்குது. ஸோ அதில் நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம் நம்ம?
வேட்டை
அதான் ஹண்டிங்கு இந்த மாதிரி கன்ஸ் தான் யூஸ் பண்ணுறது. அது 600 போர் வரைக்கும் இருக்குதுன்னு. அமெரிக்காவில் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, மசில் லோடில் 1 கிலோமீட்டர் அடிக்கிறது.
மசில் லோடில்
மசில் லோடில் 1 கிலோமீட்டர் ரேஞ்ச் அடிக்கிறதுலாம் காம்படிஷன் இப்போ நடக்குது. அதுக்கு தகுந்த மருந்து போடுவான் அவன், தகுதுங்களா? 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் டார்கெட் வச்சு அப்போ எவ்வளோ அது கொடுக்குறான் பாருங்கள் பவர். அதுக்கு கொடுத்தா தான் அது போகும்.
மருந்து எவ்வளோ
ஜென்ரலி மசில் லோடெலாம் 30 யார்டுக்கு வந்து அடிக்கும். சிங்கிள் புல்லட்டு அவ்வளோ தூரம் அடிக்குது. 600 black nitro express 500 இருக்குது, 500 பிளாக் பவுடரு, 407 இருக்குது, 325, 375, 3006.
8 mm, 9 7 mm இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ் மாடல், ஹண்டிங்க்கு யூஸ் பண்ணுறது துப்பாக்கிங்க. சர்வீஸில் யூஸ் பண்ணுறது 410, 303, .22.
இது மட்டும்தான்.
இது ரைஃபிள்ஸில். அப்புறம் AK-47 SLR வந்துச்சு. அப்புறம் இன்னொரு வண்டி இதுவும் வந்துச்சு. அது என்ன பேர் கூட மறந்து போச்சு.
எஸ்எல் AK-47க்கு பிறகுங்க.
ஆமாம் ஆமாம், இன்சாஸ்னு ஒரு துப்பாக்கி வந்துச்சு. அது இந்தியன். இது வந்து AK-47, carbine, SLR இது மூணுக்கும் காம்பினேஷனில் அது உருவான குட்டி. அது வந்து .22 ரவுண்ட் தான், மெலிசாக இருக்கும் round. Centre fire, centre fire வேறு, ரிம் ஃபயர் வேறு, பின் ஃபயர் வேறு, அதுலேயும் இருக்குது.
இந்த விஷனில் நம்ம பார்வையில் தெரிகிறதுல மூணு விதமாக ஒன்று
இல்லை இல்லை, தோட்டாவை திருப்பி பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்குதா, அதுக்குள்ளே சின்ன ரவுண்டு இருக்கும், அதில் தான் பர்க்யூகேஷன் கேப் இருக்கும். சரிதா?
அதுதான் டச் ஆகுது.
இது வந்து சென்டர் ஃபயர். அந்த ரிம் ஓரத்தில் எங்கே அடித்தாலும் வெடிக்கும், ஓரத்தில் இருக்கும் மருந்து. That is call rim fire. Pin ஃபயர்னு ஒன்று இருந்துச்சு. இப்போல்லாம் அப்சல்யூட் காட்ரேஜ் இருக்கும், பின் இப்படி நீட்டின்னு இருக்கும். அது ஹேமர் அதில் அடித்தோடனே இங்கே வெடிக்கும். That's call pin fire. அது இப்போ இல்லை, அது
இப்போ இல்லை, இவ்வளோ வெரைட்டி இருக்குது. இப்போ நம்ம அதிகப்படியாக இருக்கிறதுலே பவர்ஃபுல் கன் அப்படிங்கிறது இப்போ நம்ம AK-47 தான் வச்சுருக்கோம்.
இல்லை இல்லை. இப்போ எப்படின்னா every gun has a barrel இல்லையா? எல்லா துப்பாக்கிக்கும் ஒரு பேரல் இருக்குது.
Barrel
And every barrel has two ends, தெரியுதுங்களா? ஃபயரர் சைடில் இருக்க எண்டு கால் ப்ரீச், அந்தாண்ட சைடில் இருக்கிறது கால் மசில். இது ப்ரீச் எண்ட், அது மசில் எண்டு. தெரியுதா? மசில் சைடில் லோட் பண்ணால் மசில் லோட், ப்ரீச் சைடில் லோட் பண்ணால் ப்ரீச் லோட். துப்பாக்கியை மூணு பாகமாக பிரிக்கலாம்: barrel group, body group, butt group. பேரலில் different different barrels வருது, கேலிபர்ஸ் வருது, ரைஃபிளிங் வருது, பேரடாக்ஸ் வருது, தெரியுதுங்களா? ஸ்மூத் போர் வருது, டபுள் பேரல் வருது, சிங்கிள் பேரல். இது வந்து பேரல் குரூப். பாடியில் action, Mauser action, Enfield action, தெரியுதா? அது ஏதாவது மெக்கானிசம், அதனுடைய automatic, semi automatic, fully automatic. இது பட்டில் ஃப்ளோட்டிங் பட்டு, தண்ணியில் போட்டால் மிதக்கும், அதுதான். பிளாஸ்டிக் பட்டு, உடன் பட்டு, அயன் பட்டு, இது பட்டு பட்டில் இது மூணு காம்பினேஷன் சேர்ந்தால் it may becomes a weapon.
இவ்வளோ பட்டு வரும்.
இப்போ நம்ம நல்லா தெரிஞ்ச ஆள், ஒரு ஆள் துப்பாக்கி வச்சுருந்தான்னா நான் இது என்ன கேலிபர்னு நான் சொல்ல முடியும் அந்த பேரலை வச்சு, தெரியுதுங்களா? அது எக்ஸ்பீரியன்ஸ். என்ன மிஷின் இது, ஆட்டோமேட்டிக்காக, செமி ஆட்டோமேட்டிக்காக, இது மசுல்லோடா இல்லை ஷார்ட் கன்னா, தெரியுதா? இதை வந்து நம்ம ஓரளவுக்கு இதுதான் நம்ம பயிற்சி கொடுக்குறது.
ஸோ கன்னில் இவ்வளோ இருக்குது. இன்னமும் சொல்லலாம், அதில் ஏகப்பட்ட சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. அது கை துப்பாக்கின்றது ஹேண்ட் கன், ஹேண்ட் கன்றது பிஸ்டல் ஆர் ரிவால்வர், அதுதான் கை துப்பாக்கின்றது.
இது ரெண்டு தான்.
ஹேண்ட் கன்னுவாங்க. ஆக்சுவல் நேம் வந்து ஹேண்ட் கன் தான் சொல்லணும். அது பிஸ்டலாகவும் இருக்கலாம், ரிவால்வராக இருக்கலாம்.
பிஸ்டல் என்ன சார், ரிவால்வர் என்னங்க?
பிஸ்டலில் வந்து மேகசின் இருக்கும், ரிவால்வரில் ரிவால்விங் இது இருக்கும்.
கிளாக் 17லாம் பிஸ்டல்,
பிஸ்டலில் ரிவால்வர் அடித்தா குண்டு அதுலேயே இருக்கும், எம்டி காலி குண்டு அதுலேயே இருக்கும். பிஸ்டல் அடித்தா வெளியில் வந்து விடும்.
Rifle type.
ஆமாம். லோட் பண்ணுறது ஈஸி. ஒரு மேகசின் கீழே வந்துச்சா அடுத்த மேகசின் அடித்து லாக் பண்ணிட்டு ஃபயர் ஸ்டார்ட் பண்ணலாம். இது இல்லை, உடச்சி மறுபடியும் ஒன்று ஒன்றா போடணும், ஃபிட் பண்ணி லாக் பண்ணி, it will take time. It's a revolver.
இதுதான்.
இது ரிவால்வருக்கு டிஸ்டன்ஸும் கம்மி, பிஸ்டலோட பவர் கம்மி அதுக்கு. அது ரிம் கார்ட்ரேஜ், இது ரிம்லெஸ் கார்ட்ரேஜ். அந்த கார்ட்ரேஜில் வேறு ஷேப் இருக்குது, கோனிக்கல்லு, ரிம்லெஸ்ஸு, பெல்டட்டு. கார்ட்ரேஜஸை பற்றி சொன்னால் நிறையா, அது கேஸுங்க, அதை பற்றி நிறையா சொல்லலாம்.